வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பண்ணினதெல்லாம் தப்பு தான், எனக்காக யாரும் சண்டை போடாதீங்க, நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, இந்த வீட்டை விட்டு எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு Iniya அழுதுகிட்டே சொல்ல எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாக்யா இனியான அதிர்ச்சியில கத்த, ஆனா நீங்க யாரும் சண்டை போடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு Iniya அப்படியே மண்டி போட்டு கீழே உட்கார்ந்துடுறாங்க. அமிர்தா ஜெனி ரெண்டு பேரும் Iniya இனியான்னு பதற, ப்ளீஸ் அப்படின்னு கை கூப்பி எல்லாரையும் அழுதுகிட்டே பாக்குறாங்க Iniya. எழில் முன்னாடி வந்து, Iniya என்ன இதெல்லாம், என்ன நீ அழாத, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு தூக்குற எழில அண்ணன்னு கத்திக்கிட்டு கட்டி பிடிச்சுக்கிறாங்க Iniya. எழிலும் முதுகுல தட்டி கொடுத்து தலையில தடவி கொடுத்து ஆறுதல் பண்றாரு. அண்ணே அண்ணே யாரும் சண்டை போட வேண்டாண்ணே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இங்க யாரும் சண்டை போட வேணான்னு Iniya அழ, இல்லடா இல்ல யாரும் சண்டை போட மாட்டோம் சரியா, சரி சரி நீ அழக்கூடாது சரியா, நீ அழக்கூடாது வா அழாத அப்படிங்கிற எழில் தோல்ல கை போட்டு இனியாவை மாடிக்கு கூட்டிட்டு போறாரு. யாருக்கும் எதுவும் புரியல, எல்லாருமே ஒரு இறுக்கமான மனநிலையில இருக்காங்க. சோஃபாவுல Gopi, ஈஸ்வரி, செழியன் மூணு பேரும் உட்கார்ந்திருக்க செல்வி அங்க வர்றத பார்த்து அப்படியே அதிர்ந்து போறாங்க ஈஸ்வரி. அம்மாவோட அதிர்ச்சியான பார்வையை பார்த்து Gopi யும் வெளியே திரும்பி பார்க்க செழியனும் பாக்குறாரு. வர்ற செல்வி வாசப்படியில கால் எடுத்து உள்ளர வைக்க போக, நில்லுடி அப்படின்னு ஈஸ்வரி கத்த அந்த சத்தத்தை கேட்டுட்டு கிச்சன்ல இருக்க பாக்யாவும் அமிர்தாவும் வெளியே பாக்குறாங்க. ஈஸ்வரி எழுந்து நிக்க அவங்க ரைட்லயும் லெப்ட்லயும் இருக்கிற ரெண்டு அல்ல கைகளும் எழுந்து நிக்கிறாங்க. செல்வி அடுத்த அடியை எடுத்து வச்சு ஹாலுக்குள்ள வந்துற, நில்லுடி அங்க அப்படிங்கிற ஈஸ்வரி செல்வி கிட்ட வந்து, ஏய் உனக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த வீட்டு வாசப்படிய மிதிப்ப அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, வா அமிர்தான்னு சொல்லிட்டு பாக்யாவும் வெளியே வர்றாங்க. செல்வி மறுபடியும் ஒரு அடியை எடுத்து வைக்க, ஏய் நான் பேசுறது உன் காதுல விழலையா, உனக்கு அவ்வளவு திமிரா போச்சா அப்படின்னு கத்திட்டு இருக்க, முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு செழியன் சொல்றாரு. வெளியே போடி, நீயா வெளியே போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க, அதுவரையில அமைதியா இருந்த செல்வி, இங்க பாருமா, நான் உங்களை பார்க்கவோ உங்ககிட்ட பேசவோ வரல, அக்காவை பார்த்து பேச வந்தேன், பேச வேண்டியதை பேசிட்டு போய்கிட்டே இருப்பேன், எனக்குமே உங்க வீட்டு வாசப்படிய மிதிக்கணும்னு ஆசையெல்லாம் இல்ல அப்படின்னு செல்வி சொல்ல, இங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு யாருமே தயாரா இல்ல, உன்னை பார்த்தாலே அப்படியே பத்திக்கிட்டு வருது, எவ்வளவு திறமையா காரியத்தை சாதிக்க பார்த்த நீ, உனக்கு வேலை கொடுத்து சோறு போட்டு உடுத்த துணி வாங்கி கொடுத்து மாசமான சம்பளமும் கொடுத்து வச்சதுக்கு ஆத்தாலும் மகனுமா சேர்ந்து என்னென்ன வேலை பார்த்திருக்கீங்க, இத்தனைக்கு பிறகு உனக்கு இங்க வர்றதுக்கு கூச்சமாவே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி பேச, போதுமா, உங்ககிட்ட பதிலுக்கு பதில் பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல, என் நகைங்களை வீட்டுல வச்சா என் புருஷன் எடுத்துட்டு போய் குடிச்சிருவாருன்னு பாக்யா அக்கா கிட்ட கொடுத்து வச்சேன், அத வாங்கதான் வந்தேங்கிற செல்வி கண்ணை தொடச்சிக்கிறாங்க. அக்கா நேத்து என் மகனை ரெண்டு பேரும் கண்ணு மண்ணு தெரியாம போட்டு அடிச்சு போட்டாங்க, அவன் ஆஸ்பத்திரியில இருக்கான், ஆஸ்பத்திரி செலவுக்கு என்கிட்ட பத்து பைசா இல்ல, என் நகைய கொடுத்தீன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன், இனிமே உன்னை தொல்லை பண்ண மாட்டேன்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, நீ உள்ள வா செல்விங்கிறாங்க பாக்யா.
ஏய் அப்படின்னு ஈஸ்வரி மிரட்டலா பாக்யாவை பார்க்க, வேண்டாங்க்கா, இம்புட்டு நடந்ததுக்கு அப்புறமா இனிமே நான் உன் வீட்டுக்குள்ள வரமாட்டேன், இங்கேயே நிக்கிறேன். என் நகைய கொடுத்தீன்னா வாங்கிக்கிட்டு நான் போயிருவேன். கையில அஞ்சு பைசா இல்ல. திடீர்னு இப்படி ஒரு செலவு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. என் நகையை மட்டும் எடுத்து கொடுத்துருக்கா, நான் போயிடுறேன்னு செல்வி சொல்ல பாக்யா உள்ள போறாங்க. அதுக்குள்ள அவசரம் கொடுக்க ஈஸ்வரி பாக்யா பாக்யான்னு கூப்பிட்டுட்டு இருக்க ஒரு பர்ஸ் எடுத்துட்டு வந்து செல்வி இந்தா செல்வி அப்படின்னு கொடுக்க, வேற எதையாவது இங்க விட்டுட்டு போயிருந்தான்னா திருப்பி கொடுத்துடு, சம்பள பாக்கி ஏதாவது வச்சிருந்தாலும் அவ முகத்துல விட்டு எறி, அதையும் இதையும் காரணமா வச்சு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து நிக்க போறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யா முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்படிலாம் வந்து நிக்க மாட்டேமா, மரியாதை கொடுக்காத எந்த வீட்டு வாசப்படியும் மிதிக்க கூடாதுன்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு செல்வி சொல்ல, உனக்கெல்லாம் மரியாதை தான் ஒரு கேடு, புள்ள வளர்த்திருக்காளாம் புள்ளைய, பணக்கார வீட்டு பொண்ண மயக்குன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? ஊர் முழுக்க என் பையன் கலெக்டர் ஆயிடுவான் கலெக்டர் ஆயிடுவான்னு பீத்திக்கிட்டு திரிஞ்ச உனக்கே தெரிஞ்சிருச்சா அதெல்லாம் முடியாதுன்னு? அதுக்குதான் குறுக்கு வழியில ஏதாவது ஒண்ணு பண்ணுன்னு உன் பையனை அனுப்பி வச்சியாக்கும். வசதியிலையும் அழகுலையும் Iniya பக்கம் வர முடியுமா அவன்? அவனுக்கு Iniya கேக்குதா அப்படின்னு ஈஸ்வரி நாக்குல நரம்பு இல்லாம பேசிக்கிட்டே போக, இதோ பாருங்கம்மா போதும், என் புள்ளைய உங்களால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டீங்கல்ல, கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டீங்கல்ல, இது பத்தாதாம்மா சொல்லுங்க? உங்களுக்கு இன்னும் ஆத்திரம் அடங்கலையா? அடங்கலன்னா சொல்லுங்கம்மா, வாங்க கையோட ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன், நீங்களும் உங்க பங்குக்கு அங்க வந்து நாலு அடி அடிச்சிருங்க, வாங்கம்மா வாங்க வந்து அடிச்சிருங்க, அப்பயாவது உங்க ஆத்திரம் அடங்குதான்னு பாக்கலாம். எங்களுக்குன்னு யாருமே இல்லம்மா, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு ரெண்டு பேர் வந்து இருக்காங்க, ஏதோ எங்களுக்கு உதவி செய்ய சப்போர்ட்டுக்காக. அவங்கெல்லாம் ஆளு பலம் பணபலம் இல்ல உள்ளவங்க இல்ல, வேற யாருமே இல்ல எங்களுக்கு. என் புள்ள ரெண்டு நாளா ஆஸ்பத்திரியில கிடக்கான், என் புருஷனும் வந்து சேரல, சொந்த பந்தம்னு யாருமே கிடையாது, எங்களை எல்லாம் அடிச்சு போட்டா கூட ஏன்னு கேக்குறதுக்கு நாதி கிடையாது. வாங்கம்மா வந்து உங்க மனசார ஆத்திரம் தீர அடிச்சு போட்டுட்டு போங்க. உங்க பேர புள்ள என் மவன் கைய உடைச்சாரு, நீங்க வந்து காலை உடைங்க, என் புள்ள செத்துதான் போகல, கொல்லணும்னா அதையும் வந்து செஞ்சிருங்கன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க செல்வி. முகத்தை திருப்பிக்கிட்டு ஏகப்பட்ட எக்ஸ்பிரஷன் கொடுத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி, ஏய் ரொம்ப நடிக்காதடி அப்படின்னு சொல்ல, அம்மா இனிமே இவகிட்ட என்னம்மா பேச்சு, பார்த்தாலே கோவம் கோவமா வருது, முதல்ல போ சொல்லுங்க, கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு Gopi சொல்ல, பேசுற பேச்ச பாத்தியாடா, இவளும் இவ மகனும் பண்ணதெல்லாம் தப்பே இல்லையா, நாம பண்ணினதுதான் தப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செல்வி நீ கிளம்பு முதல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன ஃப்ரெண்ட சொன்னது தாங்க முடியலையா உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி பாக்யாவையும் வம்புக்கு இழுக்க, நீ போ செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல அப்படியே அழுது வடிகிற கண்ணீரோட திரும்புறாங்க செல்வி. ரெண்டு எட்டு போற செல்வி திரும்பி நின்னு ரெண்டு எட்டு திரும்பி வர்றாங்க. என் பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் போலீஸுக்கு போ, அவங்க மேல புகார் கொடுன்னு சொன்னாங்க, ஒத்தாசைக்கு நாங்களும் கூட வர்றோம்னு சொன்னாங்க அப்படின்னு செல்வி சொல்ல ஈஸ்வரியும் Gopi யும் நக்கலா பாத்துட்டு இருக்காங்க.
என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு செடியன் கேட்க, செல்வி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, அத பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலையும் இல்ல பயமும் இல்ல, இதோ பார் உன் மிரட்டல் எல்லாம் இங்கே பலிக்காது அப்படின்னு Gopi சொல்ல, அதான்டா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. நான் மிரட்டல சார், நாங்கெல்லாம் மிரட்டி என்ன ஆக போகுது? நான் ஒரு சாதாரண வேலைக்காரி, இவ்ளோ பெரிய இடத்துல இருக்கவங்கள நாங்கெல்லாம் மிரட்ட முடியுமா அப்படின்னு செல்வி சொல்ல, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் பாரேன் அப்படின்னு ஈஸ்வரி உசுப்பி விட அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க பாக்யா. அம்மா போறதுக்கு ரொம்ப நேரமெல்லாம் ஆகாதுமா, எந்த பெத்தவளாலையும் சகிக்க முடியாத விஷயத்தை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. பெத்த புள்ள மேல பாசமா இருக்கிற எந்த அம்மாவும் தான் புள்ளைய அடிச்சதுக்கு இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னு இருப்பா. உங்க மகனும் உங்க பேர பிள்ளையும் சேர்ந்து என் மகனை அடிச்சாங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஆனா எதுக்கு அடிச்சாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்பாங்க. நானு மொத்த கதையும் சொல்ல வேண்டி இருக்கும். என் மகனும் Iniya பாப்பாவும் பழகுன கதையை நான் சொல்ல வேண்டி இருக்கும். அப்புறம் Iniya பாப்பாவை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிக்க வேண்டிய நிலைமை அந்த புள்ளைக்கு வர வேணாம்னு நினைச்சேன். என்ன இருந்தாலும் Iniya நான் நாலு வயசுல இருந்து தூக்கி வளர்த்த புள்ள. Iniya பாப்பாவுக்கு நாலு வயசு இருக்கும்போது வேலைக்கு வந்தவன் நானு. அந்த குழந்தைய போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்துறதுக்கு எனக்கு மனசு வரலக்கா. Iniya பாப்பாவையும் பாக்யாக்காவையும் மட்டும் யோசிச்சு பார்த்துதான் இந்த பிரச்சனையை நான் பெருசாக்காம விடுறேன். உங்களுக்கு வேணா உங்க வீட்டு பிள்ளையும் என் வீட்டு பிள்ளையும் வேற வேறையா இருக்கலாம். தகுதி தராதரத்துல ஏணி வச்சா கூட எட்டாத உயரத்துல நீங்க இருக்கலாம். ஆனா எனக்கு எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான். எல்லா பிள்ளைகளையும் நான் ஒரே மாதிரி தாம்மா பாக்குறேன் அப்படிங்கிற செல்வி கண்ணை தொடச்சிக்கிட்டு, நான் ஏன் உங்க முன்னாடி நின்னு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன்னு தான் தெரியல. சரி, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டீங்க, இனிமேல் அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? எல்லாரும் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சபிக்கிற மாதிரி செல்வி சொல்லிட்டு போக பாக்யாவும் அமிர்தாவும் தவிப்பா பாக்குறாங்க. வந்துட்டா பெரிய இவ மாதிரி ஆளும் முகரையும். இவ இன்னொரு தடவை நம்ம வீட்டு பக்கம் வந்தான்னா நானும் இவளை ஏதாவது செஞ்சிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி அனல் கக்கற பார்வையோட வெறுப்பா சொல்றாங்க. கிச்சனுக்கு வர்ற Gopi அங்க தலையில ரெண்டு கையும் முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்க பாக்யாவை பார்த்து பாக்யான்னு கூப்பிட அவங்க முகத்துல இருந்து கையெடுத்துட்டு என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்ற Gopi, sorry for the disturbance, sorry உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் பேசணும், நம்ம குழந்தைய பத்தி தான் அப்படின்னு Gopi சொல்ல, என்ன அப்படின்னு வெடுக்குன்னு கேக்குறாங்க பாக்யா. பாக்யா, நீ முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்ட. இல்ல மனச புண்படுத்துற மாதிரிலாம் நான் சொல்லல, நான் ஒரு நல்ல விதமா தான் சொல்றேன். நானும் நானும் கொஞ்ச நாளா உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதை ரொம்ப லேசா நீ ஹேண்டில் பண்ற, ரொம்ப நல்லா டீல் பண்ற. ஆனா அதெல்லாம் உன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பட் வீடு வீடு சம்பந்தப்பட்ட விஷயம்னு வரும்போது நீ ஏன் இவ்வளவு தடுமாறுற? நீ ஏன் ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டேங்கிற? மேபி அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை எல்லாத்தையுமே உன்னால ஹேண்டில் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். It's okay if you don't mind. அதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கேன், அதை நான் உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு Gopi சொல்ல என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க பாக்யா.
பாக்யா, இனிமே நீ இந்த வீட்டு விஷயத்த பத்தி கவலைப்பட வேண்டாம். வீட்டு பிரச்சனைகளை நான் பாத்துக்கிறேன், ஓகே? அதுலயும் முக்கியமா முக்கியமா சொல்றது நம்ம Iniya Iniya விஷயம்தான். இனி Iniya Iniya வை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், ஓகே? ஆனா நீ நீ பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். செல்விய ஒரேடியா விட்டுடு. அவ நட்பு சகவாசம் எல்லாத்தையும் மொத்தமா விட்டுடு. அவ மட்டும் இல்ல, அவ சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் வீட்டு பக்கமே வரக்கூடாது. இத மட்டும் நீ பாத்துக்கிட்டீன்னா மிச்சம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்கிறாரு Gopi. அவதான் இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாளே. நீங்க சொன்ன மாதிரி அவ ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நான் கட் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எப்படி பாத்துப்பீங்க? செடி என்ன அடிதடியில இறக்கி ஜெயிலுக்கு அனுப்பியான்னு பாக்யா கேக்குறாங்க. பாக்யா, செல்வி வீட்டுக்கு போனப்போ அங்க என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு Gopi சொல்ல வர, இதோ பாருங்க, அங்க என்ன வேணும்னாலும் நடந்திருக்கட்டும், செல்லிய ஆகாசம் அடிச்சது தப்புதான். நீங்க முக்கியமா நீங்க அங்க நின்னு வேடிக்கை பார்த்தது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு பாக்யா சொல்ல, பிளீஸ் பிளீஸ் அந்த விஷயத்தை எத்தனை தடவை தான் எக்ஸ்பிளைன் பண்றது? எக்ஸ்பிளைன் பண்ணி சோர்ந்துட்டேனா. இதோப்பா, இப்போதைக்கு நான் சொல்ல நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நீ உன் ரெஸ்டாரண்ட் உன் பிசினஸ் அதை மட்டும் பாத்துக்கோ. வீட்டுல நடக்கிற விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு Gopi சொல்ல, புரியல, இல்ல எனக்கு புரியல, ஏன் வீட்டை நீங்க எதுக்கு பாத்துக்கணுங்கிறாங்க பாக்யா. Gopi அப்படியே அதிர்ச்சியா பாக்க, பசங்க வந்தா சந்தோஷம் வரும்னு சொன்னீங்கல்ல, எங்க எங்க அந்த சந்தோஷம்? எந்த சந்தோஷமும் இந்த வீட்டுல இல்லவே இல்லையே. சொல்லுங்க, இந்த வீடு முழுக்க சந்தோஷம்தான் நிறைஞ்சிருக்கா? ஓ, நிறைஞ்சிருக்கும், என் கண்ணுக்கு தான் அதெல்லாம் தெரியலன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு பாக்யா படு நக்கலும் வெறுப்புமா சொல்றாங்க. சண்டை வருது சண்டை வருதுன்னு சொல்லிட்டு இருக்கியே, அந்த சண்டைக்கு பிரச்சனைக்கெல்லாம் பாதி காரணம் நீதான் பாக்யா, அது உனக்கு புரியலையாங்கிறாரு Gopi. பாக்யா திடுக்குன்னு பாக்க, அத பத்தி ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு Gopi கேட்க, சண்டை வர்றதுக்கு காரணம் நானா? நான் என்ன பண்ணுனேன்னு பாக்யா கேட்க, இல்ல Iniya, நம்ம பொண்ணு விஷயத்துல நீ நம்ம பக்கத்துல நின்னு இருக்கணும், அப்ப பாதி பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு Gopi சொல்ல, அநியாயம் பண்ணது நம்ம வீட்டு ஆளுங்கிறதுக்காக அநியாயத்து பக்கம் என்னைய நிக்க சொல்றீங்களா? அதெல்லாம் என்னால நிக்க முடியாது அப்படிங்கிற பாக்யா எழுந்து நிக்க Gopi எழுந்து நிக்கிறாரு. அப்போ கரெக்ட் தான், நம்ம பசங்க மேல உனக்கு எந்த அக்கறையும் இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, இருக்கலாம், எனக்கு என் பசங்க மேல அக்கறையே இல்லாம இருக்கலாம், ஒரு பர்ஃபெக்ட் அம்மாவா நான் நடந்துக்காம இருக்கலாம், ஆனா அத சொல்ற அருகதையோ தகுதியோ உங்களுக்கு இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா அப்படிங்கிறாரு Gopi. நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காமிச்சு, இதோ பாருங்க, பழசெல்லாம் பேச வேண்டான்னு நான் பாக்குறேன், என்ன பேச வைக்காதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, எவ்வளவோ பேசிட்ட, எல்லாருமே பேசிட்டாங்க, இன்னும் பேசுறதுக்கு என்ன இருக்கு, பழசுதானே பேச போற, பேசு பேசுங்கிறாரு Gopi. உங்க வாழ்க்கை உங்க சந்தோஷம்னு சொல்லி நீங்க கிளம்பி போயிட்டீங்கல்ல, அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு திரும்ப வந்தீங்க. நீங்க இல்லாத இந்த மூணு வருஷத்துல அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்தவன் நான். என் பிள்ளைங்களை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாக்யா கத்த, பாக்யா, நீ சொல்றதான் நானும் சொல்றேன். நீ சொல்றதெல்லாம் உண்மை. இத்தனை வருஷமும் நீ தான் பாத்துக்கிட்ட, நம்ம குடும்பத்தை நீ தான் காப்பாத்துன, நான் இல்லன்னே சொல்லலையே. ஆனா அப்படின்னு Gopi சொல்ல வர, இதோ பாருங்க, நான் கேக்குற கேள்விக்கு ஒரே ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க இந்த வீட்ல இருக்க கூடாது, வீட்டை விட்டு போகணும்னு சொன்னேன்ல, அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு சில பல கடமைகள்லாம் இருக்கு, அத முடிச்சிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு தானே சொன்னீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமாங்கிறாரு Gopi. அப்புறம் எழிலையும் செழியனையும் கூட்டிட்டு வந்தீங்க, இதுதான் என்னோட கடமைன்னு வேற சொன்னீங்கல்ல, சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா சொன்னேங்கிறாரு Gopi. இப்போ உங்க கடமை முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் இந்த வீட்லயே இருக்கீங்க? கிளம்பி போக வேண்டியது தானே? ஏங்க உங்களை தான் கேக்குறேன், எப்ப கிளம்ப போறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க அதிர்ச்சியில இருந்த Gopi, சரி நான் கிளம்புறேன், நான் அப்படியே வீட்டை விட்டு போயிடுறேன். ஆனா நான் அப்படியே போனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க மேடம் சொல்லுங்கங்கிறாரு Gopi. என்ன பண்ண போறேன்னு நான் சொல்லட்டுமா? இந்த செல்வியோட பையன் ஆகாஷுக்கும் நம்ம குழந்தை இனியாவுக்கும் நீ கல்யாணம் பண்ணி வைப்ப அதானேங்கிறாரு Gopi. ச்சே அப்படின்னு பாக்யா திரும்பிக்க, அதானே மேடம் அப்படின்னு Gopi கேட்க, அதெல்லாம் இல்ல, ஆகாஷ் இனியாவை பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான், இனியாவும் ஆகாஷ பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கா, அதோட அந்த விஷயமே முடிச்சு போச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்லன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காரு Gopi. நீங்க பக்கத்துல இருந்துதான் பார்த்தாகணுங்கிறதுக்கு இனியாவோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலங்க, நீங்க தாராளமா வீட்டை விட்டு கிளம்பலாம், கிளம்புங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சாரி பாக்கியலட்சுமி, உன்னை முக்கியமா உன்னை நம்பி என் பொண்ணை விட்டு இந்த வீட்டை விட்டு நான் போக போறது இல்ல அப்படின்னு Gopi ஸ்ட்ராங்கா சொல்லிட அதிர்ந்து போய் பாக்குறாங்க பாக்யா. என்ன என்ன உங்க பொண்ணா? உங்க பொண்ணா அவ? அப்போ எனக்கு யாரு? எனக்கும் பொண்ணுதானே, இத்தனை வருஷமும் நானும் கூட அவளை பாத்துக்கிட்டேன் இல்ல, இனிமேலும் நானே பாத்துக்கிறேன். ஏதோ உங்க பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி உரிமையில எதுவும் பண்ணாதீங்க. நீங்க இங்க இருக்க அவசியமே இல்ல, நானும் இதை அனுமதிக்க மாட்டேன். இது என்னோட வீடு, நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா திரும்பவும் சொல்றேன், இது உன்னோட வீடுதான், என்ன வேணா சொல்லு, என் மனசை புண்படுத்துற மாதிரி என்ன வேணாலும் பேசு, ஆனா நீ சொன்ன மாதிரி நான் உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்ப போறது இல்ல. You know something, நான் அம்மா கிட்ட ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் வீட்டை விட்டு போறேன் போறேன் போறேன்னு. அவங்க ஒருத்தங்களுக்காக தான் இத்தனை நாள் நான் இங்க இருந்தேன். ஆனா இப்போ என் பொண்ணுக்காக இருக்க வேண்டிய நிலைமை வந்தாச்சு. என் பொண்ணோட ஃபியூச்சரை சேஃப்டி பண்ண வரைக்கும் நான் இந்த வீட்ல இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு Gopi ஸ்ட்ராங்கா சொல்லிட அதிர்ந்து போய் பாக்குறாங்க பாக்யா. அடுத்து Iniya என்ன பண்ண போறாங்க? பாக்யா எப்படி Gopi யை வீட்டை விட்டு விரட்ட போறாங்க? இதெல்லாம் மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much.